வாங்க ஒண்ணா வைப்போம் உங்க கையால.
பாட்டி ஒரு குலவை ஒண்ணு போட்டு விடுங்க. உங்களுக்கு தான் போடணும், இருந்தாலும் போடுங்க.
இதே பர்சனல் மேட்டர். நான் என்ன சொல்றேன்னா, பிரியா வந்து சண்டை போட்டு பிரிஞ்சுட்டாங்க.
பிரேக்கப் ஆயிடுச்சுங்க. நீங்க போன வாரம் வரல. நீங்க புது பையன், உங்களுக்கு தெரியாது.
அக்கா வேணாமா உனக்கு?
வேணாம்னு அப்பயே சொல்லிட்டேன்.
எனக்கு இது வேணும், இன்னும் வேணும்.
ஓ,
அவங்களுக்கு எனக்கும் பிரேக்கப் ஆயிடுச்சு.
ஓ,
இப்ப கூட நான் பேசுறேன், நான் பேசல. இவர் போய் அந்த அந்த கேப்ல வந்து ரிங் மாட்டிட்டார்.
அவங்களா என்ன கூப்பிட்டு உன் கண்ணு முன்னாடி தானே ரெண்டு கையால ஹக் பண்ணாங்க.
Just like you.
Oh my God. பாத்தியா இல்லையா?
சரி, உங்களுக்கு நாகரிகம் தெரியாது
மரமண்டையா கொஞ்சம் கூட உனக்கு ரோஷம் இல்லையா?
சரி, நான் சொல்றேன், ஒருத்தன் லவ் பண்ற பொண்ணை நம்ம இடையில புகுந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ண ஒரு
நீ என்ன நினைக்கிறேன்னா, நான் கண்ட வைக்கிறவன் நினைச்சியா? ஒரே ஒரே இது ஒரே இது அந்த மாதிரி டைப்.
நான் தட்டுக்கெல்லாம் தூக்கி விட்டு போயிடுவேனே, பறக்க விட்டுருவேன். அப்படியே புட்டா நிக்க போகும். என்ன
நீங்க ரெண்டு பேருமே வாங்க ஜெயிலுக்கு போகணும்.
இல்ல இல்ல மக்களே
சார், இவங்க ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போகணும் சார்.
எப்படி ஒரு அயோக்கியத்தனம் இந்த ஆள் உள்ள இருக்குதுன்னு தெரியுதா? தட்டை தூக்கி
இப்பதான் உள்ள இருந்துட்டு வர்றேன் டைரக்டா.
உள்ள இருந்துட்டுனா பாத்ரூம் உள்ள இருந்தானே?
உள்ள இருந்து வர்றேன், ஜெயிலுக்குள்ள இருந்து இப்பதான் வர்றேன்.
உங்களை யாரும் இங்க வர சொன்னவே இல்லையா? போங்க, உள்ள போங்க.
இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்.
பாட்டி, நான் ஜெயிலுக்கு போயிட்டு வரேன், நீங்க அங்க இருங்க.
ஜெயிலுக்கு ஏன் போற?
இவர் அனுப்புறாரு, நான் சொல்லலாம்.
ஏன் தம்பி ஜெயிலுக்கு அனுப்புற?
ரூல்ஸ் ஃபாலோ பண்ணல அவங்க.
என்ன ஜெயிலுக்கு அனுப்புறாரு பாட்டி. மனசாட்சி
சின்ன வயசுலயே அப்படி செய்றியா? போங்க தம்பி நீங்க.
பாட்டி
பாட்டி
பாட்டி காப்பாத்து. என் பேரும் வச்ச நீ வம்பா கூட்டுக்குள்ள அடைச்சு வச்சுக்கிட்ட.
பாட்டி, அவளுக்கு இறக்கம் கிடையாது பாட்டி.
உங்களுக்காக இவங்க மூணு பேரை இப்ப அனுப்புறோம். ஆனா திரும்ப தப்பு பண்ணா தூக்கி வெளில போட்டுருவோம்.
உள்ள ஓட்டுறாம வெளியே ஓட்டுரு.
பாட்டி மாட்டிட்டாங்க.
இப்ப நம்மள காப்பாத்தினா போதும்னு பாட்டி ஐடியா போடுறாங்க.
பாட்டிக்காக உங்க மூணு பேரையும் மன்னிச்சுடுறோம். போங்க.
அப்பாடா.
சரி,
பாட்டி, லவ் you பாட்டி. பாட்டி லவ் you பாட்டி. லவ் you பாட்டி. லவ் you பாட்டி.
உள்ளே போ.
இவங்க என்ன பண்ணாங்க?
உள்ள போ. அவங்க ஹிண்ட்ரன்ஸ ஃபாலோ பண்ணல.
பிரதர், ஹிண்ட்ரன்ஸ் அவங்களுக்கு கிடையவே கிடையாது பிரதர்.
ஏங்க நீங்க பண்ணலன்னா அவங்க தான் உள்ள வரணும்.
இப்ப நான் ஏங்க இப்ப உள்ள இருந்தேன்?
பாட்டி, அவர் அதிகாரி சொன்னா கேட்டுதான் ஆகணும். அதனால போயிட்டு யா, இந்த செட்டுக்கு மட்டும் அவர் ஜட்ஜு.
எந்த ஊருக்கு அதிகாரி அவரு?
சரி பிரியங்கா, ஒரு பாட்டு பாடிட்டு வெளில போய்.
என்ன பாட்டு வேணாலும் பாடலாமா சார்?
பாட்டிய பாடி புகழ்ந்து பாடணும்.
கோகிலமே நீ குரல் கொடுத்து உன்னை கும்பிட்டு கண்ணடிப்பே.
பாட்டியவா?
கோபுரமே உன்னை சாய்த்து கொண்டு உந்தன் கூந்தலில் மீன் பிடிப்பேன்.
பார்த்தா அம்மா தாயே, நீ கிளம்பு கிளம்பு.
எப்படி அவனா வந்தான்? நான் தான் வந்து உன்னை bail.
Guys, listen here. Thanks to all the parties. கை தட்டுங்க. பெரிய கை தட்டல் பாட்டிகள் கொடுக்கலாம். பாட்டிங்கெல்லாம் பை சொல்லுங்க. பாட்டிங்க போக வேண்டிய நேரம்.
பாட்டியை பத்தியா?
ஹாய்.
இதாம்மா உன் மருமக.
ஏய் குரேஷி, இதுதான் உன் மருமகன் இன்ட்ரோடியூஸ் பண்றாரு.
ஏய், கால்ல விழுந்து ஆசீர்வாதம்.
நல்லா இரு தங்கம், நல்லா இரு.
மருமகன் ஓகே, மருமகன் தான் கொஞ்சம் வயசான ஆளு.
இதே மருமகனா?
அதுதான் அசிங்கம். ஏன் ஆசீர்வாதம் பண்ணீங்க? கேன்சல் பண்ணுங்க.
ரொம்ப சின்ன பயலா இருக்கு.
யார் இவரா? ஏது இது பெரிய பொம்பளை, அது சின்ன பையனா?
சின்ன பையனா இருக்கு.
நல்லா பேசுறீங்க பாட்டி.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேம்மா.
பாட்டி உண்மையிலே அவர் இளமையா இருக்காரா இல்ல சும்மா சொல்றீங்களா?
உண்மையிலே அவர் இளமையா தான் இருக்காரு.
ஏன்டா உனக்கு இவ்வளவு பொறாமை?
இல்ல சார், இப்ப நான் கேட்கும் போது ஒரு பாட்டு போடுவாங்க, இளமை திரும்புது அப்படியே அவங்களோட ரியாக்ஷன்லாம் ஸ்டைலா
அதுல தேவையில்ல. ஸ்ட்ரைட்டா பாயிண்ட்க்கு.
சரி ஓகே.
ஆனா எனக்கு இவரை பிடிக்கல, எனக்கு அவரை தான் பிடிச்சிருக்கு.
எப்படிமா இந்த மாதிரி சொல்லாதம்மா.
வாங்க பாட்டி, போதும் உங்க கூட வேலை பண்ண, போய் ரெஸ்ட் எடுத்துக்கலாம் நம்ம.
ரஞ்சிதமே மனசுக்குள்ளே ரஞ்சிதமே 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 அது மனசு ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனசுக்குள் கொடுத்துடு.
ஆஹா, பி கேர்ஃபுல், கையெல்லாம் வெட்டிக்கும் போது பார்த்து சரியா, எதுவும் ஆயிடக்கூடாது.
ஏய் கண்ணு துடிக்குது.
ஓ சாரி.
அட படுபாவி பயவுள்ள.
அது பரவாயில்ல.
சொல்லுங்க.
கிராமத்து கரும்பு தோட்டத்தில் சுற்றித்திருந்த இந்த கருங்குயில் திரிசாவை கரம்பிடிக்க கனவுகளோடு வந்து கண்டமானதால் மீண்டும் தன் கிராமத்துக்கே சிறகுடைந்து செல்கிறது.
பாட்டி ஒரு கம்ப்ளைண்ட் சொல்றாங்க, மலேசியா சிங்கப்பூர்ல பார்த்தாங்களாமா, விட்டுட்டு வந்துட்டாராமா.
என்னப்பா?
ஆமா ஆமா, வந்தார் வந்தார் வந்தார்.
சுபி உள்ள நான்
நீங்க இதை விட்டுட்டு வந்துட்டீங்கள.
நான் வேற விஷயமா வந்தேன்.
இதை பார்த்துட்டு நீங்க விட்டுட்டு வரலாமா? இதை கூட்டிக்கிட்டுலாம் வரல நீங்க.
ஓகே பாட்டி, thank you பாட்டிஸ்.
இப்ப என்கிட்ட பேச மாட்டீங்களா? என்கிட்ட
பேச மாட்டேன்னு சொல்லி தான் நான் போயிட்டு இருக்கேன்.
இப்போ என்ட்ரன்ஸ் இல்லாம சமைக்கலாம்.
Thank you.
அப்பாடா.
புகழ், நீங்க என் டேபிளுக்கு வருவீங்களா?
கண்டுக்கவே மாட்டேங்கிறா.
மரியாதையே இல்ல. புகழ் என் டேபிளுக்கே வர மாட்டான்.
ஒரு அதிர்ஷ்டம் வந்து ஒரு பையனுடைய வீட்டுக்கு வந்து கதவு தட்டிச்சு. அந்த பையன் வந்து திறக்கவே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் வந்து நல்லா தட்டிட்டே இருந்துச்சு அதிர்ஷ்டம், அவன் திறக்கவே இல்லை, லூசு பையன். அதுக்கப்புறம் செகண்ட் டைம் வந்து திருப்பியும் தட்டிச்சு. அவன் இந்த தடவை திறந்து பார்த்த உடனே பார்த்தா அதிர்ஷ்டம். ஏய் நான் தான் அதிர்ஷ்டம் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னது இந்த பையன் நம்பவே மாட்டேங்கிறான். ஏன்? ஏன்னா அதிர்ஷ்டம் முதல் தடவை தான் தட்டுமாமா, அதனால ரெண்டாவது தடவை தட்டுனது அதிர்ஷ்டம்.
அந்த பேசில் எடுக்கணும் நல்லா போயிட்டு வந்துருவோம்.
இன்னொரு ஜோக் அப்புறமா சொல்றேன்.
எப்படிங்க அப்படி பொடி பொடியா இதை பண்றீங்க? எப்படிங்க அப்படி பொடி பொடியா பண்றீங்க?
இந்த இதயத்தை பொடி பொடியா நொறுக்குறாங்கல்ல, அந்த வலி என்ன செய்யுதுன்னு தெரியல.
குக்ஸ் என்ட்ரன்ஸ் ஃபாலோ பண்ணலாம், கோமாளிக்கு சமைக்கலாம்.
அலாட்டா இருந்துகிட்டே உன் விளையாட்ட ஆரம்பிடா ஆரம்பம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
என்ன பிளான் பண்ணிருக்கீங்க? உடைச்சா அப்படியே ஓடாதா? கண்டுபிடிப்போம்ல.
புகழ், நான் ஆடவே இல்லை. புகழ் தானா ஆடிட்டு இருக்கு. புகழ் அப்படிதான் ஆகுமா? அவர் வராரு, அவர் எல்லா ஸ்டார்ட் மியூசிக் பழியும் என் மேல வாங்க.
உங்கள்ட்ட கத்துக்கினது இந்த சாப்ஸ் பாருங்க எப்படின்னு.
வாவ்.
அப்பா,
நான் ஒண்ணுமே பண்ணவே இல்லை, நான் ஒண்ணுமே சொல்லவே இல்லை. நீங்க போயிருங்க. என்னது what is making?
இது
this is Thai cake.
Okay.
Crab cake.
Crab cake.
Crab cake.
பிடிச்சிருக்கேன். அவதான் அவதான் அவதான், நான் இல்ல, அவதான் அவதான்ப்பா. அப்பா அவதான்.
தங்கமே உன்னைத்தான் தேடி வந்த நானே.
அந்த டேபிள்ல ஒண்ணுமே நடக்கல.
ஆமா, அவங்க ரெண்டு பேரும் லவ்ஸ் மட்டும் பண்ணிட்டு இருக்காங்க.
முட்டையும் விழ மாட்டேங்குது. அதான் எனக்கு புரியவே இல்ல. அது
வைரமே இன்னைக்கு டிஷ் நல்லா வரணுமே.
ஹுசன தேரா தௌபா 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 தௌபா.